என் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, மிதுன ராசின்னு சொன்னோடனே நமக்கு ஒரு மலர்ச்சி, ஒரு சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நெருக்கடியை சந்தித்த ராசிகளை மிக முக்கியமான ராசி மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. அதை சொல்லத்தான் நான் வந்திருக்கேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலே குரு இருந்து வரக்கூடிய வருமானம் பத்தலை. கிரெடிட் கார்டை பயன்படுத்துறீங்க. யாருக்குமே கை நிறைய பணம், பர்சு நிறைய பணம் வச்சிருந்த நீங்க, பாக்கெட் நிறைய பணம் வச்சிருந்த நீங்க, பணம் இல்லை பணம் இல்லை, கையில கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னு ஒரு நெருக்கடியில் இருந்தீங்க. கிரெடிட் கார்டை பயன்படுத்தி மாசத்தை அப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா அடுத்த மாசம் கிரெடிட் கார்டை பணத்தை கட்டணும்னு வரும்போது தவிச்சிங்க. என்னடா இந்த குடும்ப சூழ்நிலையை தாங்க முடியலையே, விலைவாசி உயருதே, குடும்பத்தை என்னால சரியா நடத்த முடியலையே, எனக்கு ஏன் இந்த சோதனைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இறைவன் நான் இருக்கிறேன்னு வரக்கூடிய ஆண்டு, யாமிருக்க பயமேன் இறைவன் உங்களுக்கு அனுக்கிரகம் புரிய போகிற ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். ஒரு நல்ல மாறுதல். அஷ்டமத்து சனி வந்துச்சுங்க. அது வந்த பிறகுங்க, அது போயே எங்களுக்கு வருஷங்களாச்சு, ஐந்து ஆண்டுகள் ஆச்சுங்க. எங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லைங்க, நெருக்கடி தாங்க. அப்படித்தானே மிதுனராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அத்தனை துன்பங்களையும் போக்க வருகிறார் குரு. இந்த ஆண்டு நிறைந்த மேன்மை எனக்கு வரணும், நான் யாரை வழிபட்டால் எனக்கு நிறைந்த நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு Astrologer உம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நிகழ்ச்சியை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வந்து வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை ஒரு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற நாலு கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்துல சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசின்னு சொன்னோடனே நமக்கு ஒரு மலர்ச்சி, ஒரு சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நெருக்கடியை சந்தித்த ராசிகளை மிக முக்கியமான ராசி மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. அதை சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்பு, வேலை பாதிப்பு, எத்தனை பாதிப்புகளோடு என்னை சந்திக்க வந்தீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் தினந்தோறும் என்னிடம் ஜோதிட ஆலோசனை கேட்டு வருகிற போது, சார் எனக்கு இந்த பிரச்சனை சார், இந்த பிரச்சனை சார், வேலையில திடீர்னு வேலையை விட்டு போச்சு சொல்றாங்க சார், அப்படி எவ்வளவோ வருத்தத்தோடு வந்தீங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த நல்ல காலம் எப்போது பிறகுது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஆண்டு பிறக்கிற போது ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருகிறார் குரு பகவான். இந்த ஆண்டுல மார்ச் மாதத்திற்கு பிறகு மிக நல்ல மாற்றங்கள் மிதுன ராசிக்கு ஏற்பட போகுது. ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குரு சீரை குலைப்பான்னு பேர். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலே குரு இருந்து வரக்கூடிய வருமானம் பத்தலை. கிரெடிட் கார்டை பயன்படுத்துறீங்க. யாருக்குமே கை நிறைய பணம், பர்சு நிறைய பணம் வச்சிருந்த நீங்க, பாக்கெட் நிறைய பணம் வச்சிருந்த நீங்க, பணம் இல்லை பணம் இல்லை, கையில கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னு ஒரு நெருக்கடியில் இருந்தீங்க. கிரெடிட் கார்டை பயன்படுத்தி மாசத்தை அப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா அடுத்த மாசம் கிரெடிட் கார்டை பணத்தை கட்டணும்னு வரும்போது தவிச்சிங்க. என்னடா இந்த குடும்ப சூழ்நிலையை தாங்க முடியலையே, விலைவாசி உயருதே, குடும்பத்தை என்னால சரியா நடத்த முடியலையே, எனக்கு ஏன் இந்த சோதனைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இறைவன் நான் இருக்கிறேன்னு வரக்கூடிய ஆண்டு, யாமிருக்க பயமேன் இறைவன் உங்களுக்கு அனுக்கிரகம் புரிய போகிற ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் விலகப் போகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உச்சநிலை பெறப்போகிறார். இந்த ஆண்டு நல்ல தனப்பிராப்தி வரும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய செல்வ நிலை, இது வரைக்கும் நீங்க கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இனி எல்லா கடனையும் அடைச்சிருவீங்க. மிதுனராசிக்காரங்க மிக முக்கியமா தெரிஞ்சுக்கணும்.
எல்லா கடனையும் நீங்க அடைச்சிருவீங்க. உங்களுக்கு இருந்த வாழ்க்கை பிரச்சனை டெய்லி அன்றாடம் ஓட்டுவதே எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல். அஷ்டமத்து சனி வந்துச்சுங்க. அது வந்த பிறகுங்க அது போயே எங்களுக்கு வருஷங்களாச்சு, ஐந்து ஆண்டுகள் ஆச்சுங்க. எங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லைங்க, நெருக்கடி தாங்க. அப்படித்தானே மிதுனராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அத்தனை துன்பங்களையும் போக்க வருகிறார் குரு பகவான். நல்ல பினான்சியலா ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும், நல்ல வருமானம் வரும், செய்தொழில் வெற்றி இருக்கும். வியாபாரத்தை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, நடத்தலாமா, வியாபாரம் நடத்தலாமா விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு இருந்த பயம் விலகி வியாபாரத்தை மிகச்சிறப்பாக நீங்க நடத்த போறீங்க. நல்ல தன லாபம் வரும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் வருகிற போது குரு பலம் வருகிறது. ஆக குரு பலன் வருவதனால் கல்யாணம் கூடி வந்துடும். இந்த கல்யாணம் யாருக்குன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு கல்யாணம் வரும். மிதுனராசி உங்க வீட்டில் இருக்காங்க பாருங்க, மகன் மகள் பேரன் பேத்தி, இவங்களுக்குனாலும் திருமண நேரம் வரும். அதுதான் முக்கியம். அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால திருமணம் கூடி வருகிறது. இருமணம் ஒருமணம் ஆயினர் தோழி, இந்த திருமண மக்கள் என்றும் வாழி அப்படின்னு மகிழ்ச்சியான வாழ்க்கை. நல்ல ஒரு திருமண செய்தி வரப்போகுது. குடும்பத்தில் கெட்டி மேளம் முழங்க போகிற அற்புதமான நேரம். அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன்கிற நாலு கிரகங்கள், மூணுக்குரியவர் ஏழிலே உட்கார்ந்தார். ரொம்ப ஆசாசியா இருப்பீங்க உங்க குடும்பத்துல. இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு ஆசை. இந்த ராகு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்பாவுடைய உடல் நலத்தில் மிதுனராசிக்காரர்கள் இந்த ஆண்டு அக்கறை காட்டணும். ஏன்னா பாதகத்தில் சூரியன், ஒன்பதில் ராகு. தந்தையுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுக்கணும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து போகணும். சில நேரம் உயர் அதிகாரிகள் நம்ம என்ன உழைச்சாலும் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்னும் உழை இன்னும் உழைன்னு நம்மள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் நீங்க அழகா சமாளித்து வெற்றி காண்பீங்க. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அனுகூலமாக பல்வேறு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக்கி தருவார். தொழிலில் வெற்றி, படிப்பில் வெற்றி. நாலுக்குரிய புதன் ஏழில் உட்கார்ந்தார். Tenth plus one plus two students நல்ல ஸ்கோர் பண்ண போறீங்க. அதே போல காதல் திருமணங்கள் வெற்றியடையக்கூடிய வருஷம் இந்த ஆண்டு. ஐந்து கூடிய சுக்கிரன் ஏழிலே உட்கார்ந்து ராசியை பார்க்க அடடா அமர்க்களம். மனசுக்கு பிடித்தவரே வாழ்க்கை துணைவராக வரப்போறாங்க. பேரண்ட்ஸ் சம்மதத்தோட கல்யாணம் கூடி வரப்போகுது. அதே மாதிரி தொழில்துறையை சேர்ந்தவர்கள் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்ல முறையில் இந்த ஆண்டு அமையும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சார்ந்த துறைகள் வெற்றிகரமாக நீங்க இருப்பீங்க. கம்ப்யூட்டர் துறை, உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், டிராவல் சம்பந்த கார்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எந்த விஷயம் எடுத்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி குவிகிறது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஏனென்றால் உங்களுக்கு தர்மாதிபதியை கர்மஸ்தானத்தில் அமர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகமாக ஒரு யோகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த யோகம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும். So two thousand twenty six மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஆறுக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்கிறார். ரொம்ப நாளாக வந்து ஹெல்த் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹெல்த் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். உங்களுக்கு எது நாள் வரை இருந்த ஹெல்த் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகுது. நல்ல மருத்துவர்கள் மிதுன ராசியிலேருந்து இந்த ஆண்டு உருவாக போறீங்க. மிகச்சிறந்த ஆண்டு. வெற்றியை ருசியுங்கள், அனுபவியுங்கள். நல்ல வருஷம். இந்த ஆண்டு நிறைந்த மேன்மை எனக்கு வரணும். நான் யாரை வழிபட்டால் எனக்கு நிறைந்த நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னா, மிதுனத்திலே வாயு வீட்டிலே குரு இருக்கிறார். ஆகவே குருவாயூர், குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை இந்த ஆண்டு வழிபடணும். புதன்கிழமை என்று சென்று வழிபடணும். அவரை வழிபட்டு விட்டு திரும்புகிற போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். மிக வெற்றியின் உச்சத்தை நீங்க தொழுவீங்க. என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையான நம்முடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய முடிய செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.